ஸ்டாலின் ஐயா, உங்களுக்கு தான் மிச்சர் வாங்கியிருந்தேன். கடுப்பில் நானே பாதி சாப்பிட்டேன், கொஞ்சம் தான் இருக்குது. இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட மிச்சரை தாண்டி நிறைய விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்த ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு ஒரு மிக முக்கியமான சம்பவம் நடந்திருக்கு. அந்த சம்பவத்துலேருந்து அந்த பெண் போலீஸ் அதிகாரியை காப்பாற்றினது யார் தெரியுமா? பொதுமக்கள். இந்த மாதிரி இந்த காவல்துறையில் கடந்த 2 வாரத்தில் மட்டும் நடக்கிற இன்சிடெண்ட் அத்தனையுமே எடுத்து பார்த்தா என்ன பண்ணிட்டுருக்கீங்க? ஆய்வு கூட்டங்களை நடத்தி இந்த பிரச்சனைகளை தீர்க்காமல் பொதுமக்களுக்கு பிரச்சனை அது ஒரு பக்கம் தள்ளி இருக்கட்டும், காவல்துறைக்கே பிரச்சனை. உங்கள் துறையின் கீழ், அதாவது உங்கள் தலைமையில் இருக்கக்கூடிய காவல்துறையில் கடந்த 2 வாரமாக என்ன நடக்குது அப்படிங்கிற மிக தீவிரமான 4 பிரச்சனையை இந்த வீடியோவில் கொண்டு வரேன். தயவு செய்து கண் விழித்து பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. உங்கள் காவல்துறையில் நடக்குது. காவல்துறை அப்படிங்கிற ஒன்றில் இவ்வளவு முக்கியமான விஷயங்கள் நடக்கும்போது பொதுமக்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். மிச்சர் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. அடுத்த வீடியோட கூடுதலாக உங்களுக்கு மிச்சர் எடுத்து வரேன். இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற விஷயங்கள் மிக முக்கியமானது. ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் இன்சிடென்ட் பாருங்கள் மக்களே, எவ்வளவு அதிதீவிரமான விஷயம்னு பாருங்களேன். சென்னையில் இருக்கக்கூடிய, சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய பழவந்தாங்கல் இந்த ரயில்வே நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 10:30 மணிக்கு ஒரு பெண்ணுக்கு பார்த்தீங்கன்னா செயின் பறிப்பு அப்படிங்கிற இன்சிடென்ட் நடக்குது. இந்த செயினை பறித்தது பார்த்தீங்கன்னா சத்தியா அப்படிங்கிற ஒரு சத்தியன் அப்படிங்கிற ஒரு குற்றவாளி, 40 வயசு இருக்கும். இப்போ நம்ம பேசுகிற அந்த பெண் போலீஸ் அதிகாரிக்கு 25 வயசு இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா எழும்பூரில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இவங்க அந்த நுண்பிரிவில் வேலை செய்கிறாங்க. வேலை செஞ்சுட்டு நைட்டு 10:30 மணிக்கு ட்ரெயின் ஏறி பார்த்தீங்கன்னா இந்த பழவந்தாங்கல் பகுதிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த பெண் போலீஸ் அதிகாரி அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி வராங்க. ஒரு பிளாட்ஃபார்மை கடந்து போகும்போது அந்த பிளாட்ஃபார்ம் பக்கத்தில் அருகில் பதுங்கி இருக்கக்கூடிய சத்தியன் அப்படிங்கிற குற்றவாளி பார்த்தீங்கன்னா அந்த பெண் கழுத்தில் இருக்கக்கூடிய செயினை பறிக்க முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிறதுதான் முதல்ல செய்தியாக வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த பெண் கூச்சலிட்டு அந்த நபர்கள் அத்தனை பேரும், பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் ஓடி வந்து அந்த அந்த சத்தியன் அப்படிங்கிற நபரை அடித்து அந்த சத்தியன் அப்படிங்கிற நபர் பார்த்தீங்கன்னா காவல் நிலையத்தில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் தூக்கிட்டு போயிட்டு சப்மிட் பண்ணாங்க. இந்தாங்க சார், இந்த மாதிரி சத்தியன் சார் இந்த மாதிரி பொண்ணை இந்த மாதிரி பண்ணிட்டார் சார் அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு போய் பொதுமக்கள் கண்டுபிடிச்சி கொடுத்துருக்காங்க ஒரு குற்றவாளியை. இது நம்பர் 1. அதுக்கப்புறம் அந்த பெண் போலீஸ் அதிகாரிகிட்ட பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் விசாரிக்கிறாங்க, என்னம்மா ஆச்சு உனக்கு, என்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் அவங்க ஒரு பெண் போலீஸ் அதிகாரி அப்படிங்கிற ஒரு அவேர்னஸே காவல்துறைக்கு வருது. மொதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் போலீஸ் அதிகாரி வந்து நகையை மட்டும் என்னைய பறிக்கலைங்க, பாலியல் சீண்டல் பண்ணாங்க அந்த ஆள். 40 வயசு அந்த ஆளுக்கு, எனக்கு 25 வயசு. நான் வேலை முடிச்சுட்டு வரும்போது 10:30 மணிக்கு இந்த புதருக்கு நடுவில் மறைஞ்சிருந்து எனக்கு பாலியல் சீண்டல் கொடுத்தாருங்க அப்படிங்கிற ஒரு அதிதீவிரமான குற்றச்சாட்டை இந்த பெண் போலீஸ் முன் வைக்கிறாங்க. ஒரு பெண் போலீஸ் அப்படிங்கிறவங்க அப்போ சில திமுக காரங்க உருட்டுறாங்க இந்த சமயத்தில்.
அவங்க காக்கி சட்டையில் இல்லைங்க. ஒரு போலீஸ் அதிகாரி, ஒரு பெண் போலீஸ் அதிகாரி காக்கி சட்டையில் இல்லைனாட்டியும் அவங்கள பார்க்கும்போது அவங்க போலீஸுங்கிறது தெரியும் தெரியுமா? அவங்கள பார்த்தாவே அவங்க போலீஸ் அப்படிங்கிறது காக்கி சட்டையில் இருந்தாலும் சரி இல்லைனாட்டி சரி ஒரு சின்ன அவேர்னஸ் அது நமக்கு வரும். அதை தாண்டி இந்த குற்றவாளி அந்த பெண் போலீஸ் அதிகாரி செயினை தாண்டி அந்த போலீஸ் அதிகாரியே அடையிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காப்புல. இவ்வளவு மிக முக்கியமான கேவலமான விஷயம் நடக்குது தமிழ்நாட்டில். இதை யார் பொதுமக்கள் கண்டுபிடிச்சி அந்த போலீஸ் அதிகாரியை பார்த்தீங்கன்னா போலீஸ் அதிகாரியை சேஃப்டி பண்ணி அந்த குற்றவாளியை பார்த்தீங்கன்னா போலீஸ் நிலையத்தில் ஒப்படைச்சிருக்காங்க. ஒரு போலீஸ் அதிகாரிக்கு ஒரு சமூக குற்றவாளி ஒரு மிக முக்கியமான அந்த மிக முக்கியமான இடத்துல பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா, அதுவும் எப்படி சொல்கிறது, ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடமோ அங்கேயோ இங்கேயோலாம் கிடையாது, ஒரு பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா பாலியல் சீண்டல் குற்றச்சாட்டுக்குள்ள விஷயங்கள் அத்தனையுமே நடந்திருக்கு அந்த பெண் போலீஸ் அதிகாரிக்கு. இது என்னோட முதல் குற்றச்சாட்டா காவல்துறை பற்றி. இப்போ ரெண்டாவது பாருங்க, இன்னொன்று இது ரொம்ப ஹைலைட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடிலேருந்து ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று பயங்கரமாக போயிட்டு இருக்கும். போலீஸ் அதிகாரியோட மனைவி பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திச்சு ஒரு அதிதீவிரமான குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. என்னோட கணவர் பேர் வந்து மகேஷ்குமார். இவர் பார்த்தீங்கன்னா சென்னை வடக்கு போக்குவரத்தோட இணை ஆணையராக இருக்கார். ஒரு IPS கேட்டகரியில் இருக்கக்கூடிய போலீஸ்காரர் இவரோட மனைவி பேர் இப்போ நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, இந்த அனுராதா. இவங்க ஃபோட்டோ கூட நான் சைடில் போடுறேன். இந்த அனுராதா என்ன சொல்கிறாங்கன்னா, என் கணவர் ரொம்ப நல்லவர், என் கணவருக்கும் அந்த பெண் போலீஸ் அதிகாரிக்கும் தகாத உறவு இருந்துச்சு 2 வருஷமா. அந்த பெண் போலீஸ் அதிகாரி பணம் கேட்கும் போது என் கணவர் கொடுக்கல, அதனால பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்லி என்னுடைய கணவரோட அந்த ப்ரொஃபஷன் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு வீடு கட்டுது, அதற்கு என் வீட்டுக்கார் பணம் கொடுக்கறதுனால இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இது எனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான், என் கணவருக்கு நடந்தது அநீதின்னு சொல்லி ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை ஒரு போலீஸ்காரர் வந்து தகாத உறவை நியாயப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. பெரிய லெவலில் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. ஒரு IPS கேட்டகரியில் இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரியே அந்த துறையில் பணி செய்கிற ஒரு போலீஸ் அதிகாரி மிரட்டுறது அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? இது ஒன்று. ரெண்டாவது, அந்த பெண் போலீஸ் அதிகாரி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் அப்படிலாம் எதுவும் கிடையாது சார், இவர் என்னை வந்து தகாத உறவுக்கு அழைத்தார் சார், என்னை பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தினார் சார்னு சொல்லி இவங்க ஒரு கதையை கிளப்பி விடுறாங்க. ரெண்டு கதையில் எந்த கதை உண்மையாக இருந்தாலும் அது முதல்ல ஒரு கேவலமான கதை தான். ரெண்டு கதையுமே ரெண்டுமே போலீஸோட கேட்டகரியில் போலீஸ் அதிகார வலயத்தில் நடக்குது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு போலீஸ் அதிகாரி ஒரு IPS கேட்டகரியில் இருக்கிறவங்கள மிரட்டுறாங்க அப்படிங்கிறது எப்படிப்பட்டது? முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இந்த IPS கேட்டகரியில் இருக்கக்கூடிய அதிகாரி தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு பெண் போலீஸ்காரங்களை மிரட்டுறது அப்படிங்கிறது எப்படி இருக்குது? இந்த இன்சிடென்ட்கள் அத்தனையுமே நடக்கும்போது டேவிட்சன் ஆசீர்வாதம் நினைக்கிறேன், அவர் தான் நினைக்கிறேன், இந்த போலீஸ் முகாம்கள், அதாவது அலுவலகத்தில் இருக்காங்கல்ல, போலீஸ் அலுவலகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி அலுவலகங்களில் பெண் போலீஸ் அதிகாரியை நியமிக்கிறத கொஞ்சமாக குறைச்சிக்குங்க அப்படிங்கிற ஒரு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இங்கே இதை தடுக்கிறதுக்கு வழி கிடையாது. எப்பா பெண் போலீஸை உள்ளே விட்டு அந்த மாதிரி நடந்துரும்பா, பெண் போலீஸை உள்ளே விட வேணாம், உள்ளே விட வேணாம், அவங்கள பார்த்தீங்கன்னா வெளியே வச்சுக்கலாம், அலுவலகத்துக்குள்ளே வந்தால் தான் நம்ம ஆளுங்க இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிற மாதிரி இருக்குது. அவருடைய அந்த வாய்மொழி உத்தரவு உறுதிப்படுத்த முடியல. ஆனால் வாய்மொழி உத்தரவுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறதுனால அது சார்ந்த புகைப்படம் கூட எனக்கு கிடச்சா கூட போடுறேன், அந்த செய்தி கிடச்சா கூட போடுறேன். ஒரு வாய்மொழி உத்தரவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஐபிஎஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய அதிகாரிக்கு இப்படிப்பட்ட இன்சிடென்ட் நடக்குது. மூணாவது, ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு லெட்ரு ஒன்று எழுதுறாங்க. சார், நான் இப்போது ஒரு அலுவலகத்தில் மட்டும் இருந்திருந்தேன்னு வைங்களேன் சார், கல்பனா நாயக் அவங்க பேர், நான் இத்தனை ரூபா முடிஞ்சிருக்கும் சார் எனக்கு. நான் வந்து இந்த சீருடை பணியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முறைகேடு நடக்குதுன்னு அம்பலப்படுத்தினதுக்கு என்னுடைய அலுவலகமே தீக்கிரை ஆக்குறதுக்கான ஒரு சதி திட்டம் நடந்துச்சு சார். இது அத்தனைக்குமே வந்து இது வந்து மின்கசிவுன்னு சொல்லி முடிச்சு விட்டாங்க சார். இது மின்கசிவுலாம் கிடையாது சார். இந்த காவல்துறையில் சீருடை பணியாளர் நடந்த முறைகேடை நான் பெரிய லெவலில் சொன்னதுக்கு இவங்க எந்த கேட்டகரியில் இருக்காங்க தெரியுமா? ஏடிஜிபி கேட்டகரியில் இருக்காங்க. ஏடிஜிபியில் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி ஒரு அரசோட மிக முக்கியமான குற்றச்சாட்டை நான் சொன்னதுனால என் அலுவலகத்தை எரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க சார். மின்கசிவுன்னு மாட்டி விட்டாங்க சார். மின்கசிவுலாம் கிடையாது சார், அது என்னையை போட்டு தள்ளுறதுக்கான சதின்னு சொல்லி பெரிய லெவலில் சொல்கிறாங்க ஒரு ஏடிஜிபி கேட்டகரியில் இருக்கிறவங்க. ஒரு ஐபிஎஸ் அதிகாரி பார்த்தோமா, இப்போ ஏடிஜிபி. இது மூணா. நாலாவது, ஒரு சமூகத்தில் ஒரு காவல்துறையில் ராணிப்பேட்டை காவல்துறைன்னு பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குற்றவாளியை வந்து பெரிய லெவலில் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான முயற்சி எடுக்குது. அந்த குற்றவாளி தப்பு பண்ணிட்டாங்க, அந்த குற்றவாளி மேலே வழக்கு பதிவு செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த குற்றவாளி நியாயமாக என்ன பண்ணுவாப்புல, தலைமறைவாப்புல, எங்கேயோ போய் ஒளிஞ்சு பாப்புல, காவல்துறை தனிப்படை போட்டு தேடும், இது எல்லாமே நடக்கும். ஆனால் அந்த குற்றவாளி ராணிப்பேட்டை காவல்துறையில் என்னம்மா பண்ணார், பெட்ரோல் குண்டு இருக்குல்ல, எடுத்து உள்ளே விட்டு அடிச்சிருக்காரு. ஒரு குற்றவாளி காவல்துறை அலுவலகத்தையே பெட்ரோல் குண்டை போடுறாரு. இதில் இந்த திமுக காரங்க என்னம்மா உருட்டுனாங்க அந்த சமயத்தில், சார் கேட்டில் தான் சார் போட்டார். ஏய், குண்டு போட்டாரியா காவல்துறை அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு போடுறாங்க. அப்போ அந்த குற்றவாளிக்கு காவல்துறை மேலே என்ன பயம் இருக்கும்? என்ன பயம் இருக்கும்? சட்ட ஒழுங்கு, சட்ட ஒழுங்குங்கிறது வழிப்பறியை தாண்டியது தானே காவல்துறை மேலே குண்டு போடுறது. வழிப்பறி கூட அந்த இடத்துல காவல்துறை அதிகாரிகள் இல்லாத போது நடக்கிறது பொதுமக்கள்கிட்ட. அதை கம்பேர் பண்ணும்போது இதுக்கு இது பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து சட்ட ஒழுங்கு அந்த காவல்துறையோட அந்த அலுவலகத்தில் பெட்ரோல் குண்டு போடுறாங்க. இப்படிப்பட்ட மோசமான சம்பவங்கள் தமிழ்நாடு காவல்துறையில் 2 வாரமாகவே நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை அத்தனையுமே அவங்கள சுட்டு பிடிச்சாங்க சார். இந்த தைரியம் அவருக்கு எப்படி சார் வந்துச்சு? காவல்துறை மேலே குண்டு போடுற தைரியம் அவருக்கு எப்படி வந்துச்சு? அப்போ நம்ம சட்ட ஒழுங்கு என்ன நிலைமையில இருக்குது அப்படிங்கிற அந்த யதார்த்தத்தை முதல்ல புரிஞ்சுக்குங்க அப்படிங்கிறது நம்மளுடைய நாலாவது ஆர்குமெண்ட்டாக இருக்குது. இப்போ அஞ்சாவது, வழிப்பறின்னு பேசினல்ல, ஒரு எஸ்ஐ ஒருத்தர் வழிப்பறி பண்ணார். அதாவது எப்படி சொல்றது, இந்த குற்றவாளிகளோட டைஅப்பில் இருப்பாங்க. இவர் பார்த்தீங்கன்னா இந்த எஸ்ஐ, இப்போ நான் பேசுகிற எஸ்ஐ பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமு. இவர் குற்றவாளிகளோட தொடர்பில் இருந்து ப்ரைவேட்டாக ஜிம்மே ஆரம்பிச்சிட்டான் மனுஷன். ஒரு எஸ்ஐயோட சம்பளம் அதிகபட்சம் எவ்வளோ இருக்கும்? ஒரு 20லேருந்து 25 ரூபா இருக்குமா? ப்ரைவேட் ஜிம்மு. இந்த மனுஷன் வந்து வழிப்பறி பண்ணி, அதாவது குற்றவாளிகளோட டையப்பை இவனை இப்போ தூக்கு, எப்பா வழிப்பறி பண்ணால் அது நடக்காமல் தடுக்கிறது தான் உன் வேலை, வழிப்பறி பண்ணுறதே நான் தான் பண்ணி அந்த காசு அத்தனையுமே வச்சு சொகுசு வாழ்க்கை வாழ்கிற ஒரு பல்வேறு வகையான குற்றவாளிகளை இப்போ நம்ம பார்க்குறோம். அந்த பல்வேறு வகையான குற்றவாளிகளுக்கு மெயினான மூளையாக அந்த குற்றவாளி அந்த குற்றத்தை செய்கிறதுக்கே காவல்துறையோட ஒரு எஸ்ஐ காரணமாக இருக்கார்.
இதோட மோசமான இன்சிடென்ட்லாம் தமிழகத்தில் நடக்குமா? ஸோ இதெல்லாம் இந்த 5 வருஷத்தில் நடக்குது, இந்த 10 வருஷத்தில் நடக்குதுலாம் நான் சொல்லலை, சமீப காலங்களில் தொடர்ச்சியாக நடக்குது. இந்த 1 மந்த்துக்குள்ளே நடந்த மிக முக்கியமான காவல்துறை குற்றச்சாட்டு இது. இதை தாண்டி இந்த ஊடக வெளிச்சத்துக்கு வராதும் என் கவனத்துக்கு வராத எவ்வளவோ குற்றச்சாட்டுகள் தமிழ்நாடு காவல்துறையில் அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பெண் போலீஸ் அதிகாரிக்கு பாலியல் துன்புறுத்தல், ஒரு பெண் போலீஸ் அதிகாரியை தாண்டி பார்த்தீங்கன்னா சிப்காட்டில் இருக்கக்கூடிய ராணிப்பேட்டை அலுவலகத்தில் வெடிகுண்டை போடுறாங்க. ஒரு பெண் போலீஸ் அதிகாரி ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக சொன்னதுனால அவங்க அலுவலகத்தை தீக்கிரையாக்குறாங்க. ஒரு போலீஸ்காரே குற்றவாளியோட டையப்பில் இருந்து எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு குற்றங்களை செஞ்சுட்டு போய் ஜெயிலில் உட்காந்துருக்காரு. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மகேஷ்குமார் அப்படிங்கிற ஒருத்தரும் அனுராதா அப்படிங்கிற ஒருத்தர் ரெண்டு பேருமே போலீஸ் கேட்டகரியில் இருக்கிறவங்க தான். அனுராதா இருந்தவங்க தான். என் கணவர் சரியானவர், என் கணவர் எந்த தவறும் பண்ணலை, என் கணவரை மிரட்டுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பெரிய லெவலில் பொது வெளியில் வந்து வைக்கிறாங்க. ஸோ காவல்துறை அப்படிங்கிற முதல்வர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறையில் சமீப கால ஒரு மாத செய்திகளோட தொகுப்பை தான் நான் இந்த வீடியோவில் உங்கள் முன்னாடி வச்சுருக்கேன். எவ்வளவு கேவலமான இன்சிடெண்ட்டுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. தயவு செய்து மிச்சர் அங்கே விழுந்துருச்சு. ஸோ அடுத்த மிச்சர் கூட நம்ம வாங்கிக்கலாம். பட் இதை கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், இது கொஞ்சம் என்னன்னு பாருங்கள். அடுத்தடுத்த குற்றங்கள் நடக்காமல் இருக்கிறது தான் காவல்துறை இருக்குது. காவல்துறையே தொடர்ச்சியாக குற்றங்களில் காதுகள் வந்துக்கிட்டே இருக்குது. இது சரியான போக்கு கிடையாது. தயவு செய்து சொல்கிறேன், உங்களை குறை சொல்லணும் குத்தம் சொல்லணுங்கிறது என் நோக்கமே கிடையாது. இது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அவ்வளோதான் யதார்த்தம். அதுதான் இந்த வீடியோவில் பதிவு செஞ்சேன். ஸோ நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.